உங்களுக்கு ஓரளவு அனுகூலங்களையும் அதே சமயத்தில் வந்து எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஆதாயங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதிக்கு மிகுந்த இடத்துல வந்து திருமணம் சம்மந்தம் ஆகக்கூடிய ஒரு சூழல். ஆனால் கணவன் மனைவிக்கு தேவையான வசிய சக்தி அப்படிங்கிறது அதிகமாக பிளிரக்கூடிய வாய்ப்பு இந்த தமிழ் புத்தாண்டில் அதிகமாக இருக்க போகுது. வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து வாதம் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய வம்சம் அம்சமாக விருத்தியாகக்கூடிய பாக்கியம் இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கூட்டிகிட்டு போனான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காத்திருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை உங்கள் கூட இருக்கிற இன்னொருவர் வந்து தட்டி செல்லக்கூடிய வாய்ப்பு அவ்வப்பொழுது இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும்.
வணக்கம் சார். 2024 தமிழ் புத்தாண்டு நம்மளோட விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
அதாவது 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஓரளவு அப்படிங்கிறத விட தாறுமாறான நன்மைகளை, ஏறுக்குமாறான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆதிபத்தியத்தில் ரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவு அனுகூலங்களையும் அதே சமயத்தில் வந்து எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஆதாயங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தனுசு ராசியை சேர்ந்தவங்க, அதுவும் திருமண வயசு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையக்கூடிய, பொதுவாகவே ஏழாம் இடத்துல சுப கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி எந்த ராசியாக இருந்தாலும். அதுவும் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்துன்னு வைங்களே, திருமணம் அமையிறது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய தகுதிக்கு பல மடங்கு மேன்மையான இடத்துல மேன்மையான தகுதியில் தான் பெண் அல்லது வரன் அமையும். கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதிக்கு மிகுந்த இடத்துல வந்து திருமணம் சம்மந்தம் ஆகக்கூடிய ஒரு சூழல். இந்த பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணா, இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சம்மந்தமா அப்படின்னு வந்து பெருமைப்படக்கூடியது அப்படிங்கிறத விட இன்னும் ஒரு சில பேர் சொந்த பந்தங்களில் ஆதங்கப்படக்கூடியது, நட்பு வட்டங்களில் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மையாக இருந்துட்டு இருக்குது. பயப்பட வேண்டாம். அதே சமயம் இரண்டாம் இடத்த அதிபதி சனி பகவானும் குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துக்கு வருமானம் வருதோ இல்லையோ, அல்லது வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லையோ, ஆனால் கணவன் மனைவிக்கு தேவையான வசிய சக்தி அப்படிங்கிறது அதிகமாக பிளிரக்கூடிய வாய்ப்பு இந்த தமிழ் புத்தாண்டில் அதிகமாக இருக்க போகுது. காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள இஷ்டமான மனம் இருக்கணும் இல்லையா, அந்த மனம் ஒரு யதார்த்தமான மனம் இருக்கக்கூடிய பாக்கியம் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்க போகுது. அதுவே நல்லதாக இருந்துட்டு இருக்குது. வறுமையான வாழ்க்கையை கணவன் மனைவி வாழ்ந்தால் கூட அதை பெருமையான வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டக்கூடிய அருமையான ஒரு ஒப்பந்தம் இந்த வருஷத்தில் அரங்கேறும். அதே மாதிரி 8ஆம் இடத்து அதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வாக்குவாதம் வந்துட்டு இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து வாதம் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருந்துட்டு இருக்கும். 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் உத்தியோகம், அதாவது இருக்கிற உத்தியோகத்தை விட்டுட்டு வேறு உத்தியோகத்துக்கு மாற்றல் செய்யக்கூடிய, அல்லது உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருக்கிற உத்தியோகம் பறிபோச்சு அப்படின்னு கவலைப்படுறதை விட அடுத்த உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிக சம்பளத்தோடு, அதிக பாராட்டுதோடு, அதிக சன்மானத்தோடு, அதிக பெருமையோடு நல் உத்தியோகம் அமையும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களில் வந்து மற்ற இடத்துல வந்து மதிப்பு கிடைக்கும். ஆனால் சொந்த குடும்பத்தில் வந்து என்னத்தை செஞ்சுட்ட, என்னத்தை சாதிச்சிட்ட அப்படின்னு மதிப்பு மரியாதை கம்மியாக தான் வந்துட்டு இருக்கும். அப்படி மதிப்பு மரியாதை குறைவாக இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் மட்டும் மதிப்பு இல்லை, உங்களுடைய சொந்த குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான தகுதி மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரோதி வருஷத்தில் வந்து அதிகமாகவே வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால, அதே பஞ்சமஸ்தானத்தில் ராசி அதிபதி குரு பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடியது. கையில் காசு இருக்குதோ இல்லையோ, ஆனால் எங்கே போனாலும் உங்களுக்கான அதிகாரம் வந்து குறையாம, அதிகாரம் பின்னப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த வருஷம் அதிகமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். புத்தர் பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு, அதாவது திருமணம் ஆக வரைக்கும் எப்போ திருமணமாக அப்படிங்கிற கவலை இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் காலாகாலத்தில் கை குழந்தை வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கை குழந்தை அப்படிங்கிறது வந்து காலாகாலத்தில் கிடைக்கலன்னு வைங்களே, காலம் கடக்கும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், ஆணோ அல்லது பொண்ணோ ஏதோ ஒரு குழந்தை பிறந்தா போதும்னு எதிர்பார்ப்போம். அப்படி உள்ள உங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை, அரசாளக்கூடிய ஆண் குழந்தையாக இருக்கக்கூடிய, அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய குழந்தையாக, யோகத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தையாக, ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளப்பரிய தகுதியோடு உங்களுக்கு ஆண் புத்தர் பேர் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வம்சம் அம்சமாக விருத்தியாகக்கூடிய பாக்கியம் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதாவது வருஷ ஆரம்பத்தில் வந்து குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால் கூட அடுத்த 6ஆம் இடத்துக்கு மறையக்கூடிய சூழல் இருக்குது. அப்படி மறையக்கூடிய சூழல் கூட அந்த 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய மீன ராசியில வந்து ஆட்சி, அதாவது உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய, அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி என்ற மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய நிதர்சனமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், தொழிலாக இருக்கட்டும், வேறு வகையான திருமண சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அல்லது தடைப்பட்ட சுபகாரியமாக இருக்கட்டும். இந்த சுபகாரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பரிசம் போட்டுருவாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பையனை திருமணம் பண்ணலாம், இந்த பையனுக்கு இந்த பொண்ணை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு இரு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பேசி சம்மந்தம் பேசி பரிசம் போட்டுருவாங்க.
இவங்களுக்குள்ள ஒத்துமை இருந்து பரிசம் போட்டதுக்கப்புறம் இந்த சித்தப்பா பெரியப்பா பங்காளி சொந்த பந்தம்னு யாரோ ஒருத்தர் இடையில வந்து தேவையில்லாமல் அந்த பரிசத்தை வந்து நிறுத்தி தேவையில்லாத தடைகள் ஏற்படுத்தியிருப்பாங்க இல்லையா? அந்த தேவையில்லாத தடைகளுக்கு நல்லதொரு விடை கிடைச்சு பரிசம் போட்டு வருஷமாகி நின்று போன அந்த சுப காரியம் அதே குடும்பத்தில் வந்து சந்தோஷத்தோடு மிகப்பெரிய ஆடம்பரத்தோடு மிகப்பெரிய அதிகாரத்தோடு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அதிகம் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி சுப நல்ல காரிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் நீரசாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் எடுத்துட்டு இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய, அதாவது செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய இந்த அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படுத்தக்கூடியது. அதாவது காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேற்று வந்தவன் கூட்டிட்டு போனான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காத்திருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை உங்கள் கூட இருக்கிற இன்னொருவர் வந்து தட்டி செல்லக்கூடிய வாய்ப்பு அவ்வப்பொழுது இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். அதாவது தர்மம் பண்ணுனா நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த தர்மம் பண்ணுவதில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது. ஆற்றுல கொட்டுனாலும் அளந்து கொட்டு அப்படின்னு விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த மாதிரி எந்த இடத்துல தானம் பண்ணினாலும் அந்த தான தர்ம விஷயங்களில் கூட உங்கள் வாழ்க்கைக்கு ஊனம் வராத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆண்டாக குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அமையும்.
Super sir. So Dhanusu ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரே உங்களை பார்த்து வந்து பொறாமப்படுற அளவுக்கு, ஆதங்கப்படுற அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்க போகுது, சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு சில விஷயத்துல கவனமாக இருங்கன்னு சொல்லி சார் சொன்ன மாதிரி பார்த்து கவனமாக இருங்க. சார், இவங்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணால் இவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்தவங்க இந்த குரோதி வருஷத்தில் எந்த ஒரு தெய்வஸ்தலத்துக்கு போனாலும் தெய்வஸ்தலம் போய் சாமியை கடவுளை வழிபாடு வச்சுக்கிட்டு திரும்பி வரும்பொழுது வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு ஏதாவது தீவனம் வாங்கி தருவது, யானைக்கு வந்து வாழைப்பழம் வாங்கி தருவது, யானைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்பு வாங்கி தர்றது, ஏதாவது ஒரு ஆகாரம் உங்கள் கையால் வாங்கி தர்றது. யானைக்கு 5 ரூபா காணிக்கு போடுற மாதிரி வச்சுக்கிட்டு அந்த கையில் பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வலைதளத்தில் போடுறதை விட கண்டிப்பாக அந்த யானைக்கு ஆகாரம் அப்படிங்கிறது ஒரு சீப்பு வாழைப்பழமாவது வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, அப்படி வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த வாழைப்பழம் வியாழக்கிழமை நாளாக இருந்தது அப்படின்னா வெகுமதியான வாழ்க்கை உங்களுக்கு அவமதிப்பு இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
ரொம்ப நன்றி சார். ஸோ ரொம்ப வருஷமாவே வந்து தனுசு ராசிக்காரர்கள் எங்களுக்கு எப்போ விடிவு காலம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் சொன்ன வாக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார். ஸோ தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வருட 2024 தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தீங்க. ஸோ அடுத்து மகர ராசிக்கான பலன்கள் வரப்போகுது. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.